இந்த வீடியோவில் நம்ம இரண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் என்ன அப்படின்னா, ரொம்பவே சோகமான ஒரு நியூஸ் அப்படின்னு தான் சொல்லணும். பிரபல தைவான் நடிகை பார்பி ஹசு அவர்கள் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வெளியாகி ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். டிவி ஷோஸ் மூலியமா வெள்ளித்திரையில நுழைஞ்சு அதுக்கப்புறம் ஏகப்பட்ட படங்கள் பண்ணி ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்ற நடிகையாக இருக்கக்கூடியவங்க தான் பார்பி ஹசு அவர்கள். இவங்களோட நடிப்பில் வெளிவந்திருந்த my so called love, crocodile, இது மட்டும் இல்லாமல் my kingdom போன்ற படங்கள் எல்லாம் இப்போ வரைக்குமே ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்றிருக்கு. தொடர்ந்து இவங்க ஏகப்பட்ட தொலைக்காட்சி தொடர்கள், சீரீஸ்லாம் நடிச்சிருக்காங்க. அது எல்லாமே ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்றிருக்கு. 48 வயதான பாபி ஹசு அவர்கள் சமீபத்தில் ஜப்பானுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்தாங்க. அண்ட் இவங்களுக்கு ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நிமோனியா நோயினால் பாதிக்கப்பட்டு அதற்காக சிகிச்சை எடுத்து வந்துட்டு இருந்தாங்க. தொடர் சிகிச்சையில் இருந்துமே அது பலனளிக்காமல் இறந்து போயிருக்காங்க. அதுலேயும் மிகப்பெரிய ஒரு சோகம் என்ன அப்படின்னா, அவங்க குடும்பத்தோடு அவங்க ஜப்பானுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கப்ப இறந்து போயிருக்காங்க. இந்த ஒரு செய்தி அப்படிங்கிறது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. இவங்க இறந்துட்டாங்க அப்படிங்கிற அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை அவங்களோட தங்கச்சியான டி ஹசு அவர்கள் சமீபத்தில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. உண்மையிலேயே அவங்க நிமோனியா பாதிக்கப்பட்டு தான் இறந்தாங்களா, இல்லை ஜப்பானுக்கு போய் இறந்துருக்கவும் வேற ஏதாவது விஷயங்கள் இருக்கா அப்படிங்கிற எண்ணத்தில் போலீஸார் விசாரணை மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. 99% அவங்க இதற்கு முன்னாடி நிமோனியால பாதிக்கப்பட்டு ரொம்பவே சீரியஸாக தான் இருந்திருக்காங்க. ஒருவேளை அவங்களோட கடைசி ஆசைக்காக கூட ஜப்பானுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தெரிய வந்திருக்கு. உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அவரோட ரசிகர்கள் எல்லாமே அவங்களுக்கு தங்களோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க, Actress பிருந்தா தாஸ் அவர்களை பத்தின ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இப்போ சோசியல் மீடியால ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. 2003ஆம் ஆண்டு வெளிவந்த ஆனந்தம் சீரியலில் நடிச்சு tamil ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருந்தவங்க தான் பிருந்தா தாஸ். அந்த சீரியல்ல ஒரு சைலண்ட் வில்லியாவே கலக்கியிருப்பாங்க. அவங்களோட பையன் தான் கிஷன் தாஸ் அப்படிங்கிற செய்தி நிறைய பேருக்கு வந்து தெரியவே தெரியாது. அண்ட் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கிஷன் தாஸ் அவர்களுக்கு மேரேஜ் நடந்திருந்துச்சு. இவரோட மேரேஜ் அப்படிங்கிறது ரொம்பவே சிம்பிளாகவும் சட்டிலாகவும் ரொம்பவே சூப்பர் கிராண்டாகவுமே நடந்திருந்துச்சு. இந்த ஒரு மேரேஜில் ஏகப்பட்ட பிரபலங்கள் கலந்துக்கிட்டாங்க. கிஷன் தாஸ் அவர்களை நமக்கு ரொம்பவே நல்லா தெரியும். முதல் நீ முடியும் நீ அப்படிங்கிற ஒரு படம் பண்ணியிருந்தாரு. அந்த படம் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்றிருந்துச்சு. அதை தொடர்ந்து ஏகப்பட்ட படங்கள் பண்ணி வந்துட்டு இருக்காரு. ஆனால் முதல் நீ முடியும் நீ மாதிரி சோலோவா ஒரு ஹீரோவா இன்னும் அவரு மிகப்பெரிய அளவில் ஒரு வெற்றி கொடுக்கல. தொடர்ந்து நல்ல கதைகள் கேட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த ஒரு நிலையில கிஷன் தாஸ் அவர்கள் அவரோட நீண்ட நாள் காதலியை கரம் பிடிச்சிருக்காரு. அண்ட் சமீபத்தில் அவங்களோட கல்யாணத்தில் எடுக்கப்பட்ட போட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எல்லாமே சோசியல் மீடியால ரொம்பவே ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. நிறைய ரசிகர்கள் கிஷன் தாஸுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. அண்ட் அவங்களோட ஃபேமிலி ஃபோட்டோவை பார்த்துட்டு நிறைய பேர் பிருந்தா தாஸோட பையனா கிஷன் தாஸா அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே ஷாக்கிங்காக கேட்டு வந்துட்டு இருக்காங்க. அண்ட் அவங்க இதுக்கப்புறம் கொடுத்திருந்த இன்டர்வியூஸ் எல்லாமே இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. பிருந்தா தாஸ் அவர்களை உங்களுக்கு பிடிக்குமா? ஏன்னா ஆனந்தம் சீரியலில் பயங்கரமான ஒரு வில்லத்தனம் பண்ணியிருப்பாங்க. ரொம்பவே சட்டிலாக இருக்கும். அதே நேரம் அவங்க பார்க்க லைட்டாக பயமாக இருக்கும், அடுத்து என்ன பண்ண போகிறாங்களோ அப்படின்னு. பிருந்தா தாஸ் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.